என்னிடம் எந்த பலவீனமும் இல்லை என பலர் சொல்ல கேட்டாலும் தலைகணம் என்பது நம் மக்களில் பலருக்கு இருக்கு. இப்போ அதை ஒரு கதை மூலம் பார்க்கலாம். ஒரு மன்னன் மிகப்பெரிய அழகான வைரத்தை வச்சிருந்தான். அவன் ரொம்பவே பெருமைப்பட்டான், கர்வம் கொண்டான். ஆனால் அந்த வைரத்தில் ஒரு சின்ன ஒரு விரிசல் ஏற்பட்டது. அவன் அனைத்து வைர வியாபாரியும் கூப்பிட்டு சரி பண்ண கேட்டான். ஆனால் எல்லாரும் கை விரிச்சிட்டாங்க. சில நாள் கழிச்சு வைர வேலை செய்யும் ஒருவர் அந்த வைரத்தை வாங்கி ரொம்ப நுணுக்கமாக செதுக்க ஆரம்பிச்சாரு. அதை ரோஜா மொட்டாக்கி அதன் விரிசலை தண்டாக்கினார். தண்டின் மீது மலர தொடுக்கின்ற ரோஜா மொட்டை போல அந்த வைரம் காட்சியளிச்சது. முன்னை காட்டிலும் அந்த வைரம் ரொம்பவே அழகா இருந்தது. ஆனா இந்த குறையை போக்க அந்த வைரம் சற்று கனத்தை இழக்க நேர்ந்தது. அதாவது நம்ம மனுஷங்க தலைகணத்தை இழப்பவருக்கு மட்டும்தான் தலை நிமிர வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபாடும் கடவுள் நம்பிக்கையும் தெய்வ வழிபாடும் கட்டாயம் இருக்கணும். அது இருந்தாலே போதும், வாழ்க்கையில் கண்டிப்பாக எல்லா வெற்றியும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையான தெய்வ வழிபாடு நிச்சயம் அவசியம்.